இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கீங்க. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நமக்கு எக் ரைஸ் தான் நம்ம செய்ய போகிறோங்க. டக்குன்னு ஒரு சில்ட்ரன்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க, லஞ்ச் பாக்ஸுக்குனாலும். இப்போ எண்ணெய் சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு இப்போ இதில் நான் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா நமக்கு நல்லா உடஞ்சி நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 முட்டை எடுத்து நான் உடச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது இப்போ கலந்து விட்டுக்கலாம். நான் 200 கிராம் அரிசி சாதம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 3 பேர் அளவுக்கு. இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டை விரும்புவீங்கன்னா சேர்த்துக்குங்க. இப்போ முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டை இந்த அளவுக்குனாலும் நமக்கு வெந்திருக்கணுங்க. ரொம்ப முட்டை நமக்கு ட்ரையாக வதக்கிடக்கூடாது. ஏன்னா முட்டை தனியாக போயிடும், சாதம் தனியாக போயிடும். அப்போ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாதம் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த அளவு இருக்கும்போதே நான் சாதம் வடித்து எடுத்திருக்கேன். பாஸ்மதி அடித்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண நம்ம சாப்பாடு ரைஸில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். இப்போ கொஞ்சம் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள் பொடிச்சது. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்குங்க. நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலா தூவி கொடுத்துக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ அருமையான எக் ரைஸ், சிம்பிளான ஒரு எக் ரைஸ் தாங்க. இது லஞ்சு பாக்ஸுக்கு சில்ட்ரன்ஸுக்கும் கொடுத்து விடலாம், நம்மளும் எடுத்துகிட்டு போகலாங்க. இதுக்கு சைடிஷ்ஷு எதுவும் தனித்தனியாக நம்ம பார்த்து செஞ்சிகிட்டு இருக்க வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.